Fast food combo மொத்தம் எண்பது பொருட்கள். மார்க்கெட்டில் விசாரிச்சுனா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். நம்ம ஆஃபர் பிரைஸ்ல தமிழ்நாட்டில இருந்து எங்க ஆர்டர் பண்ணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுக்குறோம். எம்எஸ் கேஸ் ஸ்டவ் அடுப்புக்கு மேலேயும் அடுப்பை சுத்தியும் ஃபுல்லா கவர் பண்ண மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். அடுப்பை டோட்டலாக ஹெவியா ரெடி பண்ணிருக்கோம். ஹை பிரஷர் பர்னர் போட்டு இந்த அடுப்புல நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஒன்றரை எஸ்எஸ் லைட்டர், பதினாறு இன்ச்சு ரைஸ் சட்டி, பதிமூணு இன்ச்சு ரைஸ் சட்டி, எஸ்எஸ் கரண்டி ரெண்டு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, தோல் சீவி, ஏப்ரான், ரைஸ் வடிகூட, மசாலா பாக்ஸ் ஏழு கிண்ணம் வச்ச மாதிரி வந்துடும். ரவுண்டு கத்தி, கத்தி sharpener, table cleaner, S S slicer, sauce bottle ரெண்டு, மைனஸ் பாட்டில் ரெண்டு, பிவிசி ட்ரே ரெண்டு, எஸ்எஸ் ட்ரே ரெண்டு, தண்ணி ஜக்கு மூணு, கிளாஸ் பன்னெண்டு, வைபர் ரெண்டு, பத்து இன்ச்சு ரவுண்டு இலை தட்டு பன்னெண்டு பீஸ், பெப்பர் பாட்டில் ரெண்டு, ஃபோக் பன்னெண்டு, ஸ்பூன் பன்னெண்டு.
என்ன சட்டி என்ன வடி ஹரிஜார்னி.
மொத்தம் எண்பது பொருட்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நம்ம கம்பெனி அரியமங்கலம் தொழிற்பேட்டை பேக் சைடில் இருக்க. கம்பெனிக்கு நேரில் வந்து மெட்டீரியல் பார்த்து நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். இந்த ஆஃபர் டிசம்பர் இருபத்தேழு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும். காம்போட பெஸ்ட் பிரைஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.